Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ கேரட் ஜூஸ் பார்க்க போகிறோம். கேரட் ஜூஸில் மூன்று வகையான ஜூஸ் பார்க்க போகிறோம். அந்த மூன்று வகையான ஜூஸும் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கேரட் போட்டுக்கலாம். இதோட orange பழம் சேர்த்து ஜூஸ் பண்ண போகிறோம். இதில் கூலிங் வாட்டர் சேர்த்து அடிச்சுக்கலாம். இந்த அரிப்பு வச்சு சக்கையெல்லாம் எடுத்துக்கணும். கேரட் ஜூஸை கிளாஸில் ஊற்றிக்கலாம். இந்த ஜூஸில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்துக்கிடுவோம். தேன் இல்லாட்டி சுகர் சேர்த்துக்கலாம். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. கேரட் போட்டுக்கலாம். இந்த சைஸ் இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இவ்வளோதான் மல்லியில் போடணும். இது மிக்சி ஜாரில் அடிச்சுக்கிடுவோம். கூலிங் வாட்டர் சேர்த்துக்கலாம். கப்பியில் சக்கையை இருத்துக்கலாம். ஜூஸை கிளாஸில் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம். சுகர் போடலைன்னா தேன் கலந்துக்கலாம். லைட்டாக lemon பிழிஞ்சிக்கலாம். இப்போ ஜூஸ் ரெடி. கேரட் போட்டுக்கலாம். சுகர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சமாக லைட்டாக அரைச்ச பிறகு கூலிங் வாட்டர் சேர்த்து அரைச்சிக்கோங்க. சக்கையை இருத்துக்கலாம். கேரட் ஜூஸை கிளாஸில் ஊற்றிக்கலாம்.
carrot juice ரெடி ஆயிடுச்சு. மூன்று வகையான ஜூஸாக போட்டிருக்கோம். அதாவது கேரட்லேயே மூணு வகையாக போட்டிருக்கோம். கேரட் மட்டும் தனியாக போட்டு எடுத்திருக்கோம். இதில் lemon கலந்து எடுத்திருக்கோம். இது orange பழம் கலந்து எடுத்திருக்கோம். மூணு வகை. இந்த orange பழ juice செய்யும்போது அந்த orange பழத்தில் உள்ள கொட்டையை நீக்கிட்டு சேர்த்துக்கணும் கேரட்டு கூட. அல்லது கொட்டையோடு சேர்த்தனா கசப்பாக இருக்கும் juice. அதனால் கொட்டையை நீக்கிட்டு orange பழ juice போடுங்க. juice ரெடி ஆயிடுச்சு. இந்த மூன்று வகையான ஜூஸும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.